வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. உங்களோட பேர் ஆதரவுடன் முதல் இன்டர்நேஷ்னல் ப்ராஜெக்ட் நாம் பண்ணியிருக்கிறோம். மாலத்தீவு ஆயிரத்தி இரநூறு குட்டி குட்டி தீவுகளை கொண்ட ஒரு நாடு தான் மாலத்தீவு. இங்கே கரண்ட்டு வந்து கிடையாது, அதாவது வந்து கரண்ட்டு உற்பத்தி வந்துட்டு கிடையாது. எல்லா யூசேஜுமே வந்துட்டு ஜென்ரேட்டர் மூலமாக தான் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு தீவுலேயும் ஒவ்வொரு பெரிய பெரிய ஜென்ரேட்டர் வச்சு அந்த ஜென்ரேட்டர் மூலமாக வந்துட்டு கரண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த தீவுக்கே வந்து சப்ளை பண்ணுறாங்க. தூத்துக்குடியை சேர்ந்த நண்பர் மாலத்தீவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அவங்களோட இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் லைட்டு, ஃபேனு இதெல்லாம் யூஸ் பண்ணணும். ப்ளஸ் வந்து அவங்களோட லேபர்ஸ் வந்து தங்குற குவார்ட்டர்ஸ்க்கும் வந்துட்டு லைட்டு, ஃபேனு எல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து நான் வந்து offgrid வந்து சஜஷன் கொடுத்துருந்தேன். offgrid வந்துட்டு எத்தனை பேக்கப் வேணும் என்னென்னு கேட்டிருந்து அவங்களோட லோடுக்கு தகுந்த மாதிரி வந்து புதுசாக வந்து எல்லா லைனிங்கும் வந்து கொடுத்து offgrid செட்டப் வந்து பண்ணி கொடுத்துருந்தோம். இதன் மூலமாக பகலில் ஃபுல்லாக சோலார்லேயும் ராத்திரி வந்து பேட்ரி பேக்கப்லேயும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அங்கே உள்ள ஜென்ரேட்டர் கரண்ட்டை வாங்கி அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி, அதை குறைச்சி. மேலும் சோலார் சம்பந்தமான விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். JAISRIE MARKETING, Sivakasi. நன்றி.